இங்கே விழாவிலே கலந்திருக்கக்கூடிய சிறப்புரை ஆற்றுவதற்காக காத்திருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணின் மைந்தர் என்னுடைய அருமை சகோதரர் சிட்டிசன் ஆஃப் வேர்ல்டு என்கிற தலைப்பிலே பேசுவதற்காக வந்திருக்கக்கூடிய சினிமாவில் ஒரு எஸ்டிஆர் என்றால் அரசியலிலே ஒரு எஸ்டிஆர் எங்கள் எஸ்டி ராமச்சந்திரன் அவர்களே தமிழகத்திற்கு பெருமை சேர்த்து வட தமிழகத்தின் பெருமையை நிலைநாட்டிய ஒளிப்பதிவாளர் அருமையு சகோதரர் சார் ரவிவர்மன் அவர்களே மக்கள் தொண்டை மகேசன் தொண்டு என்று உரையாற்ற வந்திருக்கக்கூடிய என் அன்பு அண்ணன் பவுண்டர் பிரசிடென்ட் என் எம்பி அண்ணன் அன்பழகனார் அவர்களே இந்த நிகழ்ச்சிக்கு இடம் தந்து உதவி இருக்கக்கூடிய என்னுடைய அருமை சகோதரி என் அருமை சகோதரனுடைய தாய் டாக்டர் சுதா விஜயகுமார் அவர்களே மேலும் இங்கு கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் எப்பொழுதுமே எங்களுடைய மரியாதைக்குரிய ஐயா சூத்ராக எம்பி அவர்களே மற்றும் இங்கே வரையே தந்திருக்கக்கூடிய என் அருமை சகோதரர் எனக்கு சினிமாவிலே என்னுடைய எல்லா திரைப்படங்களுடைய கதைகளையும் போய் கூறி அவரிடம் கருத்து கேட்ட பிறகே நான் படமெடுக்க செல்வேன் என்னுடைய அருமை இயக்குனர் எழுத்தாளர் அதயன் பாலா அவர்களே மற்றும் சொல்லின் செல்வர் திரு சாம்லா அவர்களே மேலும் இங்கே நான் வருவதற்கு காரணமாக இருந்த என்னுடைய அருமை சகோதரர் ரூபன் அவர்களே மற்றும் இந்த விழாவை ஏற்பாடு செய்த அருமை சகோதரர்களே தாய்மார்களே மற்றும் நண்பர்களே அனைவர்களுக்கும் வணக்கத்தை கூறி கல்வியே உலகை வெல்லும் ஆயுதம் என்கின்ற ஒரு தலைப்பை படிப்பறிவியாக அல்லாத எனக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்பது தான் இதில் மிகப்பெரிய வேடிக்கை நமக்கு தான் படிப்பவரில் அடுத்தவங்கெல்லாம் படிக்கட்டும் மாதிரி தான் என்னுடைய இரண்டாவது படமான மாப்போசி என்ற திரைப்படத்தை கல்வியினுடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருக்கிறேன் ஆக்சுவலாக கல்வியினுடைய முக்கியத்துவம் யாருக்கு தெரியும்னா படிக்காதவங்களுக்கு தான் தெரியும் படித்தவங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் தெரியாது அப்படி ஒரு பெரிய கல்வியறிவு இல்லாத எனக்கு தான் தெரிஞ்சது ஆஹா எஜுகேஷன் எவ்வளோ முக்கியம் ஒட்டிடமை அப்படின்னு சொல்லி தான் ஒரு திரைப்படமாக எடுத்திருக்கிறேன் ஆனால் அதுக்குள்ளே ஒரு உள்புத்துன்னு தொன்னு சொல்லுவாங்கல்லையா அது ஒன்று இருக்குது எஜுகேஷனுங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய அறிவை வளர்ப்பதாக மட்டும் எனக்கு தெரியவில்லை அது கொஞ்சம் உலகளாவிய வாழ்வு வாழ்வு வாழும் பொழுதுதான் தெரியும் நம்ம ஒரு சாதாரண வாழ்வாக ஒரு அரசு அலுவலகத்தை வேலை செய்வதோ அல்லது ஒரு சிறு தொழில் செய்வதன் மூலமாக கல்வினுடைய அறிவை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது இப்போ நான் சொல்வது ரவிவந்தன் சாருக்கு ரொம்ப அழகாக புரியும் ஏனென்றால் அவர் அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தை நான் என்ன சொல்லிட்டு இருக்கணும் அதே தான் பல பேட்டிகளில் சிலர் விவமர் சொல்லி சொல்லியிருக்கிறார்கள் அது வெளிமாநிலங்கள் வெளிமாநில சினிமா வெளிமாநில உறவு என்று சொல்லும் பொழுதுதான் அந்த கல்வியினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய ஆரம்பிக்கிறது இன்னும் வெளிநாடுகள் என்று சொல்லும் பொழுது நாம் கிட்டத்தட்ட எப்படி ஒரு வனவிலங்கு சரணாலயத்திற்கு சொல்லும் பொழுது நம்மால் ஒரு குரம்போடோ ஒரு புலியோடோ சிங்கத்தோடோ பேச முடியாதோ அதுபோல் நாம் வெளிநாடுகளுக்கு செல்லும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு மிருகம் மாதிரி இருக்கும் யாரோடையுமே பேச முடியாது கம்யூனிகேட்டே பண்ண முடியாது அவர்களோடு முற்றிலும் தனித்து விட்டப்பட முடியும் ஆனால் எஜுகேஷன் இல்லை ஒரு காமன் லாங்குவேஜ் ஆஃப் இங்கிலீஷ் அது ஒன்று இருந்திருந்ததுன்னா கூட நம்மளால் அவங்களோட கம்யூனிகேட் பண்ணியிருக்க முடியும் ஆனால் அந்த கம்யூனிகேஷனுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்ப எளிதாக வரக்கூடிய ஒரு மொழி ஆங்கிலம் அந்த ஆங்கில மொழியை நம் கல்லாததால் இந்த மாதிரியான ஒரு சிக்கல் ஏற்படுகிறது தற்பொழுது இங்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது ஹிந்தி என்கின்ற ஒரு இந்தி திணிப்பிற்கும் ஹிந்தி கற்றுக்கொள்வதற்குமான இடைவெளியே புரியாத ஒரு பிரச்சனை ஒன்றுக்கு இருக்கிறது நான் அரசியலாக சொல்லவில்லை ஒரு பொது சொல்கிறேன் ஹிந்தியை கற்றுக்கொள்வது வேறு ஹிந்தியை திணிப்பது வேறு ஹிந்தி கற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் ஹிந்தி மட்டுமல்ல மலையாளம் கற்றுக்கொள்ளலாம் கன்னடம் கற்றுக்கொள்ளலாம் தெலுங்கு கற்றுக்கொள்ளலாம் இவ்வளவு ஏன் ஆப்பிரிக்க மொழிகள் கற்றுக்கொள்ளலாம் ஐரோப்பிய மொழிகள் என்று கிட்டத்தட்ட நம்மால் ஆயிரம் மொழிகளுக்கு மேல் கற்றுக்கொள்ள முடியும் என்பதுதான் உண்மை அது எந்த அளவிற்கு தேவை என்பது அடுத்த கட்ட பேச்சு ஆனால் இந்தியை பொறுத்த வரைக்கும் நம் கற்றுக்கொள்ளலாமா என்று கேட்டால் தயவு செய்து இன்றிலிருந்தே கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுவேன் ஆனால் நீ கற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று சொல்வது அது அடக்குமுறை அதை நாம் ஒட்டுக்கொள்ள முடியாது அதுபோல இங்கு தமிழ் மட்டும் கற்றுக்கொள்வதால் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா எல்லாரும் சொல்லுவாங்க ஒரு அரசியல் பேச்சா கூட தமிழ் தெரிஞ்சா போதும் நமக்கு எதுக்கு வடமொழி வடமொழியிலேருந்து வந்து வடமொழியிலேருந்து பாணிப்பூரி வைக்க வர்றவங்க அவன் தமிழ் கத்துக்கிட்டா போதும் நம்ம எதுக்கு ஹிந்தி கத்துக்கணும் என்று சொல்வார்கள் நாம் எதற்கு அதை தெலுங்கு கத்துக்கணும் என்று சொல்வார்கள் இது எல்லாமே கத்துக்க வேண்டிய மொழி தான் நிச்சயமாக கற்றுக்கொள்ள வேண்டும் அது நீங்கள் நிச்சயமாக ஒரு இடத்தில் விட்டு நகராமல் இருக்கும் பொழுது அந்த மொழியினுடைய தேவை உங்களுக்கு நிச்சயமாக புரியாது ஆனால் நீங்கள் நகர ஆரம்பித்து விட்டால் மொழியினுடைய தேவை உங்களுக்கு கட்டாயமாக புரிந்துவிடும் இங்கு நிச்சயமாக மாணவர்கள் இருந்திருந்தால் இந்த பேச்சை வெகு நேரம் பேசியிருக்கலாம் அவர்களுக்கு தேவையான ஒரு பேச்சாக இருந்திருக்கும் இருந்தாலும் பரவாயில்லை நீங்கள் பெற்றோர்கள் அல்லவா நீங்கள் இதற்கப்புறம் கூட எடுத்து சொல்லலாம் பிள்ளைகளுக்கு கல்வி என்பது மொழி பாகுபாடு அல்லாமல் அவர்களால் எந்த மொழியெல்லாம் கற்றுக்கொள்ள முடியுமோ எல்லா மொழியையும் கற்றுக் கொடுங்கள் ஏன் என்றால் ஒரு மொழி என்பது ஒரு மனிதன் தமிழ் தெரிந்தால் அவன் ஒரு மனிதன் ஆங்கிலம் தெரிந்தால் அவன் இரண்டு மனிதன் தெலுங்கு தெரிந்தால் அவன் மூன்று மொழிதான் மலையாளம் தெரிந்தால் அவன் நான்கு மொழிதான் மொழிகள் எத்தனை தெரிகிறதோ அத்தனை மொழிதர்கள் ஏற்றார் போல் அவன் மனிதனாக உயர்ந்து நிற்கிறான் என்பதுதான் உண்மை ஆகவே பெற்றோர்களாக நீங்கள் பிள்ளைகளுக்கு எப்படி ஒழுக்கம் சொல்லிக் கொடுக்கிறீர்களோ எப்படி மிரட்டி பள்ளிகளுக்கு அனுப்புகிறீர்களோ அதே போல் உங்களால் முடியும் வரை எத்தனை மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதோ அத்தனை மொழிகளை நீங்கள் உங்கள் குழந்தைகளுக்கு கட்டுக் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த சித்துறையை விடுத்துக் கொள்கிறேன் நன்றி